சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள் ஓம் சாய்ராம் ஏ அன்பு குழந்தை உனக்கு இந்த அப்பா சொல்கின்ற எந்த ஒரு வார்த்தைகளையும் நீ சாதாரணமாக நினைத்து கடந்து விட மாட்டாய் அது தான் இந்த அப்பா உன்னிடத்தில் இந்த விஷயத்தை சொல்ல வந்திருக்கின்றேன் எதிர்பாராத ஒரு நபரிடத்திலிருந்து ஒரு அதிர்ச்சியை செய்தி உனக்கு வர காத்து கொண்டிருக்கின்றது சாதாரணமாக நினைத்து விடவும் கூடாது அந்த செய்தியினால் உன்னுடைய வாழ்க்கையே புரட்டி போடுகின்ற நிகழ்வு நடந்துவிடும் அந்த விஷயம் இன்னும் சற்று நேரத்தில் நடக்கும் அவரிடத்திலிருந்து ஒரு அழைப்பு உனக்கு வந்தே தீரும் அது யார் நம் வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய ஒரு செய்தியை நமக்கு சொல்லப்போவது யார் அப்படியே இருந்தாலும் இவர்கள் நமக்கு நல்லது நினைப்பார்களா அல்லது கெட்டது நினைப்பார்களா என்பதனையும் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா சாயப்பா ஒவ்வொரு நாளும் உன்னை தேடி வருகின்ற நேரங்களில் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று தெரிந்து கொண்டு அதற்கு பின்னால் இருந்து பல நல்ல விஷயங்களை எல்லாம் என் குழந்தை நீ சரியாக உணர வேண்டும் உன்னோடு என்றும் என்றென்றும் நான் இருக்கிறேன் உன்னோடு எந்த சூழ்நிலையிலும் கைகொடுக்க நான் பயணம் செய்து கொண்டிருக்கின்றேன் உனக்கு என்ன பிரச்சனைகள் வந்தாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன சோதனைகள் வந்தாலும் அதிலிருந்து உன்னை நான் மீட்டெடுத்து கொண்டிருக்கின்றேன் எதிர்பாராத நேரங்களிலும் எதிர்பாராத தருணங்களிலும் நான் இருப்பதை நீ உணர்ந்து விட்டாய் ஆனால் இந்த எதிர்பாராத ஒரு இடத்தில் வருகின்ற செய்தியானது உனக்கு ஆச்சரியத்தை கொடுக்காது ஏனென்றால் ஏற்கனவே தானே என் கனவு உனக்கு புரிந்துவிட்டது தானே அப்படி இருக்கும்பொழுது அதனை நீ சரியாக உணர வேண்டும் உன்னோடு என்றும் இருக்கின்ற உன் அப்பா சொல்லக்கூடிய வார்த்தைகள் இருக்கின்ற உண்மைகள் உன் வாழ்க்கையில் பல திருப்பங்களை ஏற்படுத்தியிருக்கின்றது பல மனிதர்கள் உன்னை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பதனையும் உனக்கு காண்பித்துக் கொடுத்திருக்கின்றது எல்லோரிடத்திலும் நாம் இப்படியே பழகிவிட முடியாது எல்லோரிடத்திலும் நாம் இப்படியே இருந்து கொண்டிருக்க முடியாது இந்த வாழ்க்கை என்னவாக மாறும் இந்த வாழ்க்கை எப்பேற்பட்ட விஷயங்களை எல்லாம் கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும் எதிர்பாராத மாற்றங்களும் உனக்கு நடக்கும் எதிர்பாராத திருப்பங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருக்கும் இதையெல்லாம் உணர்ந்து நீ வாழ பழகிக்கொள்ள கொள்ள ஆரம்பித்து விட்டாய் எந்த இடத்தில் உனக்கு வாழ்க்கை பிரச்சனைகளை கொடுத்ததோ அந்த இடத்திலிருந்து என் குழந்தை நீ வாழ கற்றுக்கொண்டாய் என்பதுதான் உன்னை உண்மை பிரச்சனைகள் வராதவரை வாழ்க்கையைப் பற்றி எந்த புரிதலும் உனக்கு இல்லை விளையாட்டுத்தனமாகத்தான் நீயும் சிறுப்பிள்ளையாக இருந்து கொண்டிருந்தாய் எல்லாமும் நம்மை பெற்றவர்கள் நமக்கு செய்து எந்த இடத்தில் நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நமக்கு தெரியாமல் போய்விட்டது விடப்பட்ட நேரத்தில் எந்த விஷயத்தையும் கையாள முடியாமல் என் குழந்தை நீ தவித்துக் கொண்டிருந்தாய் அல்லவா ஆனால் இப்போது இந்த நிலை கடந்து இதிலிருந்து நீ நிச்சயமாக மீண்டு வர வேண்டும் இனி இந்த வாழ்க்கை முழுமைக்கும் நீதானே பொறுப்பு யாரையும் சார்ந்து இனி இருக்க முடியாது உன்னை பெற்றோர்களும் சரி யாராக இருந்தாலும் சரி ஒரு எல்லை வரைதான் உன்னோடு பயணிக்க முடியும் அதற்கு மேல் அவர்கள் பயணிக்க முடியாது என்பதனை இனி முதலில் புரிந்து கொள்ள வேண்டும் எல்லாமும் ஒரு நாள் உனக்கு மன தெளிவை கொடுக்கும் ஒவ்வொரு மனிதர்களின் சுய ரூபத்தையும் உனக்கு வெளிச்சம் போட்டு காட்டும் யார் எந்த நேரத்தில் உதவி செய்வார்கள் என்று தெரியாது அதே நேரத்தில் யார் காலை வாரி விடுவார்கள் என்றும் தெரியாது இவர்களால் நமக்கு எந்த பலனும் இல்லை என்று நினைத்து கொண்டிருப்போம் ஆனால் அவர்கள் உனக்கு மிகப்பெரிய விஷயத்தை கொண்டு வந்து கொடுப்பார்கள் இவர்களால் நமக்கு எல்லா உதவியும் கிடைக்கும் என்று நினைப்பாய் ஆனால் அவசர காலத்தில் உன்னை கைவிட்டு விட்டு வேடிக்கை பார்ப்பார்கள் இப்படியாக இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உன்னை சார்ந்து வருகின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ளத்தான் போகிறாய் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரமும் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணமும் இனி எந்த நேரத்திலும் உனக்கு துன்பங்களை கொடுக்க முடியாதபடிக்கு நீ எப்பொழுதுமே சரியாக இருந்து இரு நான் இருந்து நடத்துவதை நான் இருந்து நடத்துவதை உன்னால் ஒரு நாளும் சரியாக புரிந்து கொள்ள முடியவில்லை என்றால் எதிர் வரக்கூடிய நேரங்களை என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்வாய் எந்த நொடியிலும் உனக்கு மனது ஏற்றுக்கொள்கின்ற விஷயம் உன்னை பக்குவப்படுத்திக் கொண்டே இருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள் வாழ்க்கையில் பல கஷ்டங்களைத் தாண்டி என் குழந்தை அதிலிருந்து நீ நல்லபடியான ஒரு நம்பிக்கையை அடையப் போகின்றாய் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நீ தயங்கி நிற்காமல் எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் கதி கலங்கி விடாமல் இனி உன்னை தேடி என்ன வருகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும் உன்னை சுட்டி நடக்கின்ற விஷயங்களை அத்தனையுமே உன்னை சரியாக தேடி வந்துவிட்டால் அதுவே போதும் எல்லா மாற்றங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு பேரதிசயங்களை நிச்சயமாக என்றாவது ஒரு நாள் நடத்தி கொடுக்கும் அதுபோலத்தான் நான் சொல்கின்ற இவருடைய அழைப்பு உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கப் போகிறது அப்படியானால் இந்த நபர் தவறாக இருப்பதற்கு என்ன காரணம் தெரியுமா இவரிடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும் என்று நீ எதிர்பார்த்திருக்க மாட்டாய் இவரால் உனக்கு ஒரு உதவி செய்ய முடியும் என்று நீ யோசித்திருக்க மாட்டாய் ஆனால் இவர் உனக்கு மிகப்பெரிய உதவியை செய்ய வருகிறார் என்பதுதான் மிகச்சிறந்த உண்மை இவர் உனக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்க வருகிறார் என்பதுதான் மிகச்சிறந்த உண்மை இந்த நன்மைகளை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற அத்தனை உண்மைகளையும் என்னவென்று தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ இந்த வாழ்க்கையை நல்லபடியாக பழகிக்கொள்ள வேண்டும் எதிர்பாராத நேரத்திலும் எதிர்பாராத தருணத்திலும் என்றும் என்றென்றும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் அன்பு குழந்தையே ஒருவர் பல காலத்திற்கு முன்னால் உன்னோடு அதனை அத்தனை நட்பில் இருந்தவர் ஆனால் பல சூழ்நிலை மாற்றங்களினாலும் இடம் மாறி செல்ல வேண்டிய நிலையினாலும் அவருக்கு உனக்கு இடையில் நெருக்கம் குறைந்துவிட்டது தொடர்பும் அதிகமாக இல்லை முன்பெல்லாம் எந்த ஒரு விஷயத்திற்கும் உனக்கு உடனடியாக அவரிடத்திலிருந்து தான் கிடைக்கும் ஆனால் இப்போது அது போன்ற எந்த ஒரு ஆறுதலும் உனக்கு கிடைத்து விடுவதில்லை உன் வாழ்க்கையில் எந்த ஒரு நல்ல விஷயங்களும் நடந்து விடுவதில்லை என்ன நடக்கிறது நமக்கு இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கிறது என்று சொல்லி என் குழந்தை நீ எப்பொழுதுமே வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா இப்படி நமக்கென்ன வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு உறவும் கூட நம்மை விட்டு பிரிந்து செல்கிறது என்று நினைத்து என் குழந்தை நீ கண்ணீர் விட்டு கொண்டிருந்தாய் அல்லவா இதையெல்லாம் தாண்டித்தான் என் குழந்தை நீ நல்லபடியாக வாழ்ந்து வந்திருக்கின்றாய் ஆறுதலுக்கு யாருமே இல்லை என்ற நிலை வந்தபொழுது இந்த சாய் உனக்கு உறுதுணையாக இருந்து கொண்டாய் அப்பா நம்மை காப்பார் என்று நீ நம்பினாய் நிச்சயமாக நான் இருந்து உன்னை காப்பாற்றினேன் இதில் இத்தனை நாளும் நம்மை விட்டு சென்றவர் மீண்டும் எதற்காக வரவேண்டும் என்று நீ யோசிக்கலாம் நாம் எப்படி நம்முடைய சூழ்நிலைகளை கவனத்தில் எடுத்துக்கொள்கின்றோமோ அதே போலத்தான் அவர்களின் சூழ்நிலைகளையும் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் உன்னை விட்டு விலகவே நினைக்காத ஒரு நட்பு அது விரிகிறது என்றால் அதற்கு பின்னால் இருக்கின்ற காரணங்களை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் எல்லாவற்றையும் கடந்து இப்பொழுது மீண்டும் உன் வாழ்க்கையில் உனக்கான ஒரு மிகப்பெரிய ஆறுதலை கொடுத்து அவர்கள் வருகின்றார்கள் ஒரு சிலரின் வார்த்தைகளை கேட்டதுமே நம் மனதில் இருக்கின்ற ஒட்டுமொத்த பாரமும் முழுமையாக இறங்கிவிடும் அதுபோலத்தான் உன்னுடைய வார்த்தைகள் எனக்கு நிம்மதியை கொடுக்கிறது உன்னுடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் என்னை எப்பொழுதுமே பெருமகிழ்ச்சி அடைய வைக்கிறது எப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருந்து உன்னை காப்பாற்ற வந்திருக்கிறார்கள் தெரியுமா வாழ்க்கையின் விரக்தியின் விளிம்பிற்கே சென்ற என் குழந்தை இந்த உலகத்தை விட்டு நிரந்தரமாகவே சென்று விடலாம் என்று நினைத்த நேரத்தில் தான் இவரின் வருகை உன் வாழ்க்கையில் அரங்கேறி இருக்கின்றது இந்த நேரத்தில் நீ செய்கின்ற எல்லா செயல்களும் ஏதாவது ஒரு வகையில் உனக்காக நல்ல மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும் எல்லாம் கடந்து போகும் எல்லா விஷயங்களும் மறந்து போகும் நாம் வாழ வேண்டும் என்பதனை உனக்கு அவர்கள் நிச்சயமாக உணர்த்தி சொல்வார்கள் நீ அடைய நினைக்கின்ற விஷயங்களை அத்தனையுமே உனக்கு நிறைவாக கொண்டு வந்து கொடுக்க வருவார்கள் எல்லாவற்றையும் தாண்டி எல்லா விஷயங்களையும் கடந்து நீ என்னவாக மாற வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதுவாகவே இந்த வாழ்க்கை மாறும் என்பதனை நீ உணர வேண்டும் இந்த சாயப்பா நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற விஷயங்களை அத்தனையும் இது போன்ற இந்த மனிதர்களை சார்ந்து உனக்கு பெருமகிழ்ச்சியை கொடுக்க நிச்சயமாக வருகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் சாயி அப்பா நினைத்துவிட்டால் நடத்த முடியாத விஷயம் என்று ஒன்று உண்டா இந்த சாகி அப்பா நான் நினைத்துவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை நடக்காத விஷயம் என்று ஒன்று உண்டா இதையெல்லாம் புரிந்து கொண்டு நான் உனக்கு தரக்கூடிய அத்தனை நன்மைகளையும் நீ உணர வேண்டிய தருணம் இது உன்னால் எதையெல்லாம் சாதிக்க முடியாதோ உன்னால் எதையெல்லாம் நடத்திவிட முடியாதோ அதையெல்லாம் புரிந்து நீ இந்த வாழ்க்கையின் சரியான விஷயங்களை சரியாக செய்தின நீ பழகு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த ஒவ்வொரு நன்மைகளுக்கு பின்னாலும் ஒவ்வொரு நட்புக்கு பின்னாலும் ஒரு காரணம் இருக்கிறது இவர்களிடத்திலிருந்து வருகின்ற அழைப்பினால் உன்னுடைய மனதில் இருக்கின்ற பல விஷயங்கள் உனக்கு தெளிவாக உன்னை ஆட்டி படைத்த பல விஷயங்கள் நிச்சயமாக உன்னை விட்டு விலகும் எல்லா மாற்றங்களையும் கடந்து நீ நல்லபடியாக ஒரு நல்லதொரு வாழ்க்கையை வாழ்ந்து காட்டுவாய் உனக்காக என்றும் என்றென்றும் நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும் இந்த சாயப்பா உனக்கு உறுதுணையாக இருந்து உனக்கு நல்வழிப்படுத்துவேன் எதற்கும் கலங்காதே உனக்கானது நிச்சயமாக உன்னை வந்து சேரும் அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு உனக்கானது நிச்சயமாக எங்கும் செல்லாது உன்னை வந்து சேரும் அதுவரை நீ பொறுமையாகத்தான் இருந்தாக வேண்டும் ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை தொடர்ந்து செய்து கொண்டேவாய் எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும் உன் சாயப்பா நான் உன்னை வழிநடத்தி செல்கின்றேன் எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும் ஓம் சாய்ராம் நன்றி வணக்கம்